வணக்கம், நான் உங்கள் Sabari tourism. நான் பார்க்குறது மஞ்சள் கலர் பூ பாருங்கள், ஏச்சி அழகாக இருப்பாருங்க. நிறைய இடத்துல இது வந்து தெரு ஓரத்தில், வீட்டு ஓரத்தில், சாலை ஓரத்தில், பூங்காக்களை வச்சுருப்பாங்க. கோயிலில் கூட வந்து பூ வச்சுருப்பாங்க. அழகாக இருக்கு பாருங்கள். பாருங்கள், ஒரு மு மொட்டு அரும்பு உள்ளே இருக்கிற மஞ்சள் கலரில் மாநிறத்தில் ஒரு விதை இருக்குது பாருங்கள். ஏச்சாக இருப்பாருங்க. எல்லோரும் இனியும் என் பொண்ணான காலை வணக்கம். நித்திய கல்யாணி செடி இப்படி இருக்கு பாருங்கள். நித்திய கல்யாணி செடி, வெத்தலை செடி பாருங்கள், வளர்ந்துருக்கு வெத்தலை செடி. ஒரு ஏச்சியாக இருப்பாருங்க. நித்திய கல்யாணி ரத்த புற்றுநோய் குணப்படுத்தும் ஒரு அரிய மருந்து. வாழை மரம் பாருங்க, வாழை மரம் சுருள் விட்டுருக்கு. இயற்கை விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. வாழ்க விவசாயி, வளர விவசாயம். மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம channel Sabari tourism nineteen ninety five.